உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, உலகெங்கிலும் விரவி பரவி வாழ்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய எனதருமை தமிழ் சகோதர சகோதரிகளே, ரிஷப ராசி சகோதர சகோதரிகளுக்கு இந்த வக்கர குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும்? அதாவது உலகெங்கிலும் இருக்கக்கூடிய என்னுடைய ரிஷபராசி வாடிக்கையாளர்கள் வீடியோ எல்லாரும் போட்டாங்க, நீங்கள் என்ன போடல? நம்ம எப்பொழுதுமே லேட்டாக தான் போடுவோம், லேட்டஸ்ட்டாக போடுவோம். நடைமுறைக்கு சாத்தியமாக ப்ராக்டிக்கலாக உங்களுடைய வாழ்க்கைக்கு இது எவ்வாறு பயன்படும்? மாணவர்கள், அதே மாதிரி வேலை தேடக்கூடியவர்கள், பட்டதாரிகள், அடுத்தது வேலையில் இருக்கக்கூடியவர்கள், புதிய தொழில் ஆரம்பிக்கலாமா என்ற எண்ணம் உடையவர்கள், புதிய தொழில் ஆரம்பித்தவர்கள், ஏற்கனவே தொழில் சிரமத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு மாற்றங்கள், இதெல்லாம் நிறைய விஷயங்களை ஒரு பத்து நிமிஷத்தில் பேசிடுவோம். ஆனால் ஒரு காலத்தில் அரை மணி நேரம் ஒன்று ஒரு மணி நேரம்லாம் பேசினாலும் இப்போல்லாம் அந்த அளவுக்கு பொறுமையாக இளைஞர்கள் பார்ப்பதில்லை. தேவையான விஷயத்துக்கு வாங்கய்யா, முதல்ல விஷயத்தை மட்டும் சொல்லிட்டு போங்கங்கிறாங்க. ஆக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் கையில் எடுத்து விட்டால் விடாமுயற்சி, தன்னம்பிக்கை, விவேகம், இது மூன்றும் ஒருங்கே பெற்ற மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த எடுத்த காரியத்தை வெற்றிகரமாக முடிக்காமல் உறங்காத ஒரே ராசி ரிஷபராசி. அப்படிப்பட்ட தங்கள் கடந்த காலங்களிலே கொஞ்சம் ஜென்ம குருவாக இருந்து சில சுமைகளால் அழுத்தப்பட்டு, சுமைகள் அதாவது சுகமான சுமைகள் தான் இருந்தாலும் நேரம் பத்தலை, சரியாக என்னால் செயல்பட முடியல, ரொம்ப ஹெவி ஒர்க்கு, இந்த டே நைட்டு வேலை வாங்குறாங்க என்று சொன்னவர்களுக்கு ஒரு ஆறுதலாக ஒன்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து அந்த குரு அப்படியே கொஞ்சம் ரிலே ரிவர்ஸ், மிருகசீரிடம் ரெண்டுலேருந்து ஒன்று, ரோகிணி நாலு, மூணுன்னு சொல்லி உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நூற்றி இருபது நாட்கள் சில இன மாதிரியான சகாயங்களை பண்ண போகிறது என்பது பார்ப்போம். இந்த பலன் ஆண் பெண் இருவருக்கும், அதே மாதிரி மாணவ மாணவிகளுக்கும், பட்டதாரிகளுக்கும், வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கும், அதிலிருந்து எல்லாரும் பொதுவாக, ஏன்னா இங்கே இந்த ஒரு ராசிக்கு வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் பொதுவாக சொல்லப்பட்டது அந்த குரு பெயர்ச்சி பலன்கள். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி அந்தரங்கள் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதே பலனை தீர்மானிக்கும். அதனால் இதில் இருக்கக்கூடிய சில நெகட்டிவ், சில பாசிட்டிவ் ரெண்டுமே அப்படியே எடுத்துக்காம உங்களுடைய ஜாதக ரீதியான தசாபுத்தியையும், ஏனென்றால் நீங்கள் கார்த்திகை நட்சத்திரம், ரோகிணி நட்சத்திரம், மிருகசீட நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்களில் ஏதோ ஒன்றில் பிறந்திருக்கிறீங்க. உங்களை வழிநடத்தக்கூடிய தசா கார்த்திகை என்றால் அது செவ்வாய் அல்லது ராகுவாக இருக்கும் வாலிப வயதில். ரோகிணி என்றால் ராகு அல்லது குருவாக இருக்கும் வாலிப வயதில். மிருகசீரிடம் என்றால் உங்களுக்கு குரு அல்லது சனியாக இருக்கும். புரியுதுங்களா? ஆக அந்த திசையில் என்ன புத்தி என்ன அந்தரம்ங்கிறத நீங்கள் ஒரு அப்பாயின்மெண்ட் எடுத்து ஃபோன் அப்பாயின்மெண்ட்லேயோ நேரடியாக வந்து தொடர்பு கொண்டு அதன் பிறகு இந்த குரு வக்கிர குரு பெயர்ச்சி பலன்களை அதோட ஜாயின் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ராசிக்கு பன்னிரெண்டில் ரிவர்ஸ் ரெட்ரோகிராட் குரு அப்படின்னு போட்டு திருக்கணித பஞ்சாங்கத்தில் மட்டும் பார்த்தீங்கன்னா வா அப்படின்னு போட்டிருக்கும். இந்த ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம் அந்த பஞ்சாங்கத்தை எடுத்தீங்கன்னா குரு வான்னு போட்டிருக்கும். வக்ரம் அது வந்து அடுத்த வீட்டினுடைய பலனை தருவதாக நாம் வந்து பாவகத்தை எடுத்துட்டு தான் நான் ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன். இந்த பாவகம் என்பது உங்களது நாலாம் பாவகம். நாலாம் பாவகத்தை குரு பார்ப்பதால் வாகனம், வீடு, படிப்பை தேர்ந்தெடுத்தல், ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ அதுக்கு என்ன படிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ போட்டிருக்கேன், போய் பாருங்கள் உங்களுடைய லக்கண ரீதியாக. அதே மாதிரி வீடு பராமரிப்பது, மராமத்து வேலைகள் செய்வது, வாகனங்களை மாற்றி அமைப்பது, விற்க அல்லது வாங்க எனிவன், அதில் இருந்த பிரச்சனைகள், வீட்டில் வில்லங்கங்கள், சொத்து தகராறுகள், அதில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், தொழில் வகையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள், இது எல்லாமே இந்த குரு பார்வையினால் வரக்கூடிய நான்கு மாதங்களில் இது நீங்கள் உங்களுக்கு சாதகமான பலன்கள் வருவதை நீங்கள் எதிர்கொள்ளலாம். நீங்கள் நம்பகத்தன்மையோடு இருக்கலாம். அதே நேரத்தில் நான்காம் இடத்தை வீட்டை கட்டவே முடியலைங்க, முடிக்கவே முடியலைங்க, இந்த நாலு மாதத்தில் முடிச்சிருவீங்க. ஆரம்பிக்கவே முடியலைங்க, இந்த நாலு மாதத்தில் ஆரம்பிப்பீங்க. அந்த வாகனத்தை விற்கவே முடியலைங்க, இப்போ விற்பனையாகும். ஒரு இடத்த விற்றா தான் என்னுடைய கடன் அடையும். இப்போ ட்ரை பண்ணுங்கள் ஒம்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு அப்புறம். அதே மாதிரி வாகனத்தை மாற்றி அமைக்கிறது, அம்மாவனுடைய நிலை, அம்மாவனுடைய உடல்நிலை, அம்மாவுக்கு உடம்பு இனம் புரியாத சில நோய்கள் இருந்தது, உங்கள் முயற்சியில் அதை கரெக்டாக அழைச்சிட்டு போய் சரி செய்யக்கூடிய ஒரு நல்ல டாக்டரை பார்க்கக்கூடிய, நல்ல வைத்தியத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு நான்காம் இடங்கிறது சுகஸ்தானம். இது வரைக்கும் எந்த ஒரு சந்தோஷத்தையும் அனுபவிக்க முடியாமல் ரொம்ப டார்ச்சர், வேலை டார்ச்சர். இனி சுக சுகஸ்தானத்தை குரு பார்ப்பது உங்களுக்கு விசேஷ பலனை கொடுக்கும். இது மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், வேலையை தேடக்கூடியவர்களாக இருக்கட்டும், உயர்கல்வி முடித்து வேலை தேடக்கூடியவர்கள், அதே மாதிரி ஏற்கனவே வேலை பார்த்து இருக்கக்கூடியவர் உங்களுக்கு கர்ம சனி என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடத்தில் சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறது. இதனால் வேலையில் பிரச்சனைகள், சிக்கல்கள் இதெல்லாம் இருக்கக்கூடிய மனிதர்கள், அதுபோக தொழில் ஸ்தானத்தில் வேறு புதிய தொழில் ஆரம்பிக்கலாம் என்று எண்ணக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு வந்து இப்போ லோன் கிடைக்கல அப்படின்னா அந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்குதா? ஆறாம் இடத்துக்கு உண்டான பலன் என்ன? நோயிலிருந்து விடுதலை, கடன், சுப கடன், எதிரிகளின் தொந்தரவுகளிலிருந்து விடுதலை, அல்லது எதிரிகள் நம்மளை விட்டு விலகி செல்வார்கள். நமக்கு இருக்கக்கூடிய நோய் சிம்டம்ஸ், என்ன நோய் இருக்கிறது என்பதை அறிந்து கொள்ளுதல், சரியான ஒரு மருத்துவத்தை தேர்ந்தெடுத்து அதில் நீங்கள் வந்து இப்போதைக்கு நோயிலிருந்து விடுபடுதல். எட்டாம் இடம் என்பது ஆயுள், கண்டம், மரண பயம், வீண் சந்தேகங்கள், எதிர்பாராத விதமான நஷ்டங்கள், கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்குகள், இதுக்கெல்லாம் ஏதோ ஒரு அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம ஒரு ஃபைன் கட்டுற மாதிரி போயிருப்போம், அல்லது யாராவது ஒருத்தவங்க வழக்கு வச்சுருப்பாங்க. அதிலிருந்து இந்த குரு பார்வை இருக்கும்பொழுது காம்ப்ரமைஸாக முடியும். ஒரு செக்கு கேஸு, ஒரு பிரச்சனை, இப்போ லாயர் டு லாயர் காம்ப்ரமைஸாக பேசி முடிச்சுக்கங்க. அதே மாதிரி இந்த தொழில் சாணத்தில் சனி இருந்து கர்மச்சனி, எப்போ சனி பெயர்ச்சி இருபத்தெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்போது ஒரு வீடியோ போடுவோம். அப்போது உங்களுக்கெல்லாம் நல்ல தொழில் வகையிலேருந்து ரிலீஸ், தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகுதல், அதுக்கப்புறம் உங்களுக்கு திருக்கணிதப்படி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் நம்ம போடுவோம். அப்போது உங்களுக்கு தொழில் வகையில் நல்ல முன்னேற்ற மேன்மைகள் இருக்குது. ஆக இது இதனுடைய காலம் பிப்ரவரி நாலாம் தேதி வரைக்கும் இந்த வக்ர குரு உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து சில மாயை ஜாலங்களை இது யாருக்கெல்லாம் ஏற்படுத்தும்? அந்த ஃபிங்கர் டிப்ஸில் வெயிட்டிங்கில் இருக்காங்கல்ல, அதாவது தொலைநோக்கு பார்வையோட ஸ்ட்ராங்காக ஒரு வாடகை வருமானம் மாதம் மாதம் வந்துகிட்டு இருக்கு சார், ஒரு இன்ட்ரெஸ்ட் டோட்டலாக ஃபிக்ஸட் டெபாசிட்டில் வருது சார், அதுதான் தசாபுத்தி. அது வந்து தசாபுத்தி பலன்களை வச்சு வருமா வராதான்னு பொதுவாக தெரிஞ்சுக்கிறது. கோட்சாரம் ஒரு twenty to thirty percentage twenty percentage எடுக்கலாம். அது யாருக்கு பொருந்தும்? இப்போ வாய்ப்புகளை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். சார் நிறைய இடங்களில் ரெசியூம் கொடுத்தோம், வேலை கிடைக்கல, சனி பத்தில் இருக்குன்னாங்க, இப்போ ஏதாவது கிடைக்குமா? ஆறாம் பாவகம் வேலை ஸ்தானம், வேலை கிடைக்கும். இதுதான் என்னுடைய பதில். அதே மாதிரி நான்காம் வீட்டை வந்து பார்க்குறது, இப்போ ஒரு ஸ்டேட்டஸ், ஒரு கௌரவம், அந்தஸ்து, ஒரு சுகவாசியாக வாழ்கிறது, கொஞ்சம் ரிலீஃப் ஆகிறது. இப்போ தான் சார் கொஞ்சம் பெருமூச்சு விடுறோம், வேலைன்னா அவ்வளோ டைட்டாக இருந்தது நினச்சிங்க இல்லையா? அதெல்லாம் உங்களுக்கு இந்த நாலு மாதம் கொஞ்சம் ரிலீஃபாக ஓடிக்கிட்டு இருக்கும்போது அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தெட்டு மூணு நாலு ரெண்டுக்கு அப்புறம் இருபத்தெட்டு மூணில் இந்த சனி பயிற்சி வந்துடும். அடுத்தது இந்த ராகு கேது பயிற்சிகள் வந்துடும். சந்திரனுக்கு ரிஷபத்துக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து கொஞ்சம் மென்டலி ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்த ராகு அதுக்கப்புறம் அப்படியே ரிவர்ஸில் நாலுக்கு வரும்போது அப்போது நீங்கள் தசாபுத்தி கெட்டவர்களும் இருப்பீங்க, தசாபுத்தி நன்றாக இருக்கக்கூடியவர்கள் இந்த பக்கம் வரமாட்டீங்க. உங்களுக்கு அது பாட்டுக்கு ஆஸ் யூஸ்வல் உங்கள் லைஃப் நல்லா போயிட்டு இருக்கும்போது நீங்கள் எங்கே பார்க்குறீங்க? இது வந்து பொது பலன் உலகத்துக்கே இருக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இது வக்ர குரு பயிற்சியினுடைய பலன்கள், சரிங்களா? அதே மாதிரி நீங்கள் படிப்பவர்கள், படித்து முடித்தவர்கள், அதே மாதிரி புதிய படிப்பை செலக்ட் பண்ணக்கூடியவர்கள், வேலை பார்க்கக்கூடியவர்கள், புதிய வேலைக்காக தயாராக இருக்கக்கூடியவர்கள், வேறு வேலை தேடிக்கொண்டிருக்கக்கூடியவர்கள், பதவி உயர்வை எதிர்பார்க்கக்கூடியவர்கள், அதே மாதிரி தொழில் வகையில் பிரச்சனைகள் இது வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ரகிளாக இருந்ததுங்க அப்படின்னு சொன்ன தொழிலதிபர்கள் இனி அதிலிருந்து கொஞ்சம் ரிலீஸ் ஆகி உங்களை தொழிலுக்கு எஃபோர்ட் போட்டிருப்பீங்க, நிறைய முயற்சிகள் எடுத்து நடந்திருப்பீங்க. அது எல்லாமே சக்ஸஸ் இன்னும் வந்திருக்காது. அதெல்லாம் இப்போதைக்கு லோன் எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த லோன் என்ற ஸ்தானத்தை குரு பார்க்குறது, லோன் உங்களுக்கு கிடச்சி அந்த தொழிலை டெவலப்மெண்ட்டான ஸ்டேஜுக்கு கொண்டு போகிறதுக்கு இருபத்தெட்டு மூணுக்கு அப்புறம் இன்னும் பிரதானமான ஒரு நல்ல முன்னேற்ற பலன்கள் உங்களுக்காக காத்திருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. என்ன நேயர்களே, ஒரு ராசி பலன்கள் என்பது இந்த நான்கு மாதத்திற்கு குரு வக்ரம் பெறுவதால் அதனால் ஏற்படக்கூடிய ஆதாயங்கள், அதுக்காக காத்திருக்க எல்லாருமா இப்போ ரயிலுக்காக காத்திருக்காங்க. எல்லாரும் வந்துட்டு ரயில் இன்னும் வரலையே, எல்லாருமா காத்திருக்காங்க ரயில்வே ஸ்டேஷனில். ஆக அந்த மாதிரி நம்ம எல்லா மாணவர்களுமா காத்திருக்காங்க. அடுத்ததுக்கு யாரெல்லாம் காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கெல்லாம் இது வெற்றியை கொடுக்கும் என்பதை கூறி உங்களுடைய தங்களுடைய மேலான கருத்துக்களை எழுதுங்கள். உங்களுடைய அதாவது மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பயனுள்ள உங்கள் ரிஷபராசிக்கார நண்பர்களுக்கெல்லாம் இதை ஷேர் பண்ணுங்க. ப்ராக்டிக்கலாக சொல்கிறேன், தசா புத்தி அந்தரம் கெட்டிருந்து கோட்சாரத்தில் நமக்கு நல்ல விஷயங்கள் நடந்து அதற்காக நம்ம காத்திருக்கக்கூடியவர்கள் கவலைப்படாதீர்கள். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு நல்ல பயனுள்ளதாக இருக்கும் என்று உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக இன்னொரு நிகழ்ச்சியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.